வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ராபின் சர்மாவோட ஒரு அருமையான புத்தகம். இது சும்மா ஒரு கதை நினைச்சிடாதீங்க. நம்ம வாழ்க்கைக்கே தேவையான சில தத்துவங்களை சொல்லுது. தனது ஃபெராரியை விற்ற துறவி. வாங்க, இந்த புத்தகத்துல இருக்கிற ஆழமான விஷயங்களை பத்தி நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
வெற்றியோட உண்மையான விலை என்னவா இருக்கும்? பாருங்க, இந்த கதை ஆரம்பிக்கிறதே இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட தான். நம்ம எல்லாருமே சக்சஸ் பின்னாடி ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா அதுக்காக நாம கொடுக்கற வேலை என்னன்னு என்னைக்காவது நின்னு யோசிச்சிருக்கோமா?
சரி, இந்த கதையோட ஹீரோ பேர் வந்து ஜூலியன் மேண்டல். அவர் யாருன்னா ஒரு பெரிய லாயர். அவரோட கரியர்ல உச்சத்துல இருந்தாரு. மத்தவங்களாம் இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஊர் கண்ணுக்கு அவர்கிட்ட இல்லாத வசதியே இல்ல. ஆனா ஜூலியனோட வாழ்க்கைக்கு ரெண்டு பக்கம் இருந்துச்சு. வெளிய பாக்குறவங்களுக்கு அவரு ஒரு செலிபிரிட்டி லாயர். பணம், பவர், அப்புறம் அந்த பளபளன்னு ஒரு சிவப்பு ஃபெராரி கார் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஆனா உள்ளுக்குள்ள அவரோட உலகம் மொத்தமா உடைஞ்சு போயிருந்தது. பயங்கரமான மன அழுத்தம், ஒரு விதம் வெறுமை. அவர் ஜெயிச்சுதான் நினைச்ச வெற்றிகள் எல்லாமே அவருக்கு அர்த்தமே இல்லாத மாதிரி தோண ஆரம்பிச்சது.
அப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் கோர்ட்ல வாதாடிட்டு இருக்கும்போதே திடீர்னு நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாரு. Heart attack. அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு அதிர்ச்சி, அதுதான் அவரோட வாழ்க்கையை தடம் புரண்டு போயிருக்குங்கிறத முகத்துல அரைஞ்ச மாதிரி உணர்த்துச்சு. சொல்லப்போனா இதுதான் அவரோட வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட். அந்த ஹார்ட் அட்டாக் ஜூலியனோட வாழ்க்கைய மொத்தமா மாத்தி போட்டுடுச்சு. அது வரைக்கும் அவர் ஓடிட்டு இருந்த அந்த ரேஸ் முடிவுக்கு வந்துச்சு. இப்போ பணத்திலிருந்து உண்மையான சந்தோஷத்தை தேடி ஒரு புது பயணம் ஆரம்பிச்சது.
அவர் எடுத்த முடிவு ரொம்பவே அதிரடியானது. முதல்ல தங்கிட்ட இருந்த எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சாரு.
அதுல அவர் உயிர் குயிரா பாத்துக்கிட்ட அவரோட வெற்றியோட அடையாளமா இருந்த அந்த ஃபெராரியும் அடங்கும். இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு உண்மையான ஞானம்னா என்னன்னு தேடி இமயமலையை நோக்கி ஒரு ஆன்மீக பயணத்தை ஆரம்பிச்சாரு.
அந்த பயணத்துல தான் அவர் இமயமலையில இருந்த ஞானிகள் கிட்ட இருந்து வாழ்க்கையோட 7 முக்கியமான நற்பண்புகளை கத்துக்கிட்டாரு. சொல்லப்போனா இதுதான் இந்த கதையோட ஆணி வேரே.
அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கைக்கு இந்த 7 கொள்கைகள் தான் திறவுகோல்னு அந்த ஞானிகள் சொன்னாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியலாம், ஆனா ஒவ்வொருனுக்கும் நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி இருக்கு.
சரி, அது என்ன அந்த 7 விஷயங்கள்னு பார்த்தா, 1, மனசை நல்லா பாத்துக்கிறது. 2, தெளிவான குறிக்கோள்களை வச்சுக்கிறது. 3, ஒழுக்கமா இருக்கிறது. 4, நினைவாற்றலை பயிற்சி பண்றது. 5, எளிமையா வாழறது. 6, நம்ம வேலையையும் வாழ்க்கையோட நோக்கத்தையும் சமமா பார்க்கறது. கடைசியா 7, மத்தவங்களுக்கு சேவை செய்யறது. சரி, இதுல சிலதை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வரலாம்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்கறது நல்லதா இருக்கும். ஆனா கேட்டா மட்டும் போதுமா? கண்டிப்பா இல்ல. ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இதெல்லாம் எப்படி நம்மளோட டெய்லி லைஃப்ல அப்ளை பண்றதுங்கிறது தான்.
இதுல மொத கொள்கை நம்ம மனச நல்லபடியா பாத்துக்கிறது. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நாளும் பாசிட்டிவ் எண்ணங்களையும் நன்றியுணர்வையும் வளர்த்துக்கிறது தான். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில நம்ம வாழ்க்கையா தெரியுது.
இத செய்யறதுக்கு சில சிம்பிளான வழிகள் இருக்கு. உதாரணத்துக்கு, காலையில எழுந்ததும் நல்ல பாசிட்டிவான வாக்கியங்களை உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கலாம். அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ற மாதிரி ஒரு டைரி எழுதலாம். நெகட்டிவ் எண்ணங்கள் வரும்போது அதை அப்படியே பாசிட்டிவா மாத்த முயற்சி பண்ணுங்க.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், எளிமை. எளிமையா வாழ்றதுங்கிறது ஒரு கலை. அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கிற தேவையில்லாத குப்பைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எது உண்மையிலேயே முக்கியமோ அதுல மட்டும் கவனம் செலுத்துறது. சரி, இது எப்படி பண்றது? முதல்ல தேவையில்லாத பொருட்களை குறைக்கலாம். உங்க கவனத்தை சிதறடிக்கிற விஷயங்களை தூக்கி போடுங்க. வெறும் பொருட்களை வாங்குறதுக்கு பதிலா நல்ல அனுபவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பாருங்க, இதெல்லாம் செஞ்சாலே மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். மத்த கொள்கைகளையும் எப்படி செயல்படுத்தலாம்னு ஒரு சின்னதா பாத்துடலாம். உங்க வேலை மட்டும் வாழ்க்கை இல்ல, அதுக்கு மேல உண்மையான இலக்குகளை உருவாக்குங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க வளர்றதுக்காக ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணுங்க. மன அமைதிக்காக கொஞ்ச நேரமாவது ஒதுக்குங்க. நீங்க செய்யற வேலையும் நீங்க நம்புற கொள்கைகளும் ஒன்னா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. கடைசியா மத்தவங்க மேல கருணை காட்டுறத உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கோங்க.
ஆக இந்த மாதிரி நல்ல பழக்கங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது உண்மையான செல்வம்னா என்னங்கிறதையே இந்த புத்தகம் நமக்கு ஒரு புது ஆங்கிள்ல காட்டுது.
நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் இதுதான். உண்மையான சொத்து நம்ம பேங்க் பேலன்ஸ்ல இல்ல. அது நம்ம கிட்ட இருக்கிற சுய கட்டுப்பாட்டுலயும் தெளிவான நோக்கத்திலையும் அப்புறம் எது கொடுத்தாலும் கிடைக்காத அந்த மன அமைதியிலும் தான் இருக்கு.
ராபின் ஷர்மா சொல்ற மாதிரி மன அமைதி இல்லாத வெற்றிக்கு அர்த்தமே இல்ல. பாருங்க, இந்த ஒரு வரி இந்த முழு புத்தகத்தோட சாராம்சத்தையுமே ரொம்ப அழகா சொல்லிருச்சு.
உண்மையில நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு ஃபெராரியை தான் துரத்திட்டு இருக்கோம். சிலருக்கு அது புகழா இருக்கலாம், சிலருக்கு பணமா இருக்கலாம், இன்னும் சிலருக்கு அதிகாரமா இருக்கலாம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நீங்க துரத்துற அந்த ஃபெராரி எது? அது உண்மையிலே உங்களுக்கு மனநிறைவு கொடுக்குமா?